சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து நைட்டு. நாங்கள் வந்து போகிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மோகனூர் போயிடுவோம். யோகா அவங்க வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க, கருப்பு வந்து நம்ம கூட வந்துடுவான். ஸோ இது வந்து நாங்கள் நைட்டில் வந்து இப்போது கிளம்பி போயிட்டுருக்கோம். நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க பாச போராட்டத்துக்கு அளவே இல்லை. என் மகன் எப்பயுமே என்னை தான் கட்டி பிடிச்சி தூங்குவான். இப்போ கிட்ட வரேன், என் அத்தை எங்கே அத்தை எங்கன்னு ஒரே அழுக. எப்படி தூங்குறான்னு பாருங்க, கையை எப்படி போட்டுக்கிட்டு விடவே மாட்டேன். உண்மையாகவே என் மகன் இப்படி யாரையுமே கட்டி பிடிச்சிட்டு படுத்ததே கிடையாது.
இல்லை, நாங்கள் ஊருக்கு போயிட்டா பொக்கம் போயிடுவானு என்னமோ தெரியல.
தெரில. எந்திரிச்சு உடனே நான் கிட்ட போனேன். நம்ம குட்டீஸ் இப்படி சோஃபா பார்த்தேன். சோஃபா பார்த்துட்டு அத்தை எங்கன்னு ஒரே அழுக.
நான் வெளியே இருந்து ஓடிறேன்.
வெளியே இருந்து ஓடி வந்தா, ஓடி தான் கட்டி பிடிச்சிட்டான். தூங்கிட்டேன் பார்த்தீங்களா? இப்படி ஒரு பாசத்தை என்ன கொடுத்த நீ?
பாய்.
பாய்.
உனக்கு பாதாம் பண்ணலாமே.
சரோ, எதுக்கு வந்திருக்கோம்? மணி எத்தனை? நைட்டு பன்னெண்டு. நைட்டு பன்னெண்டு மணி மதுரையில் சுட சுட பாதாம் பால், அப்புறம் ரோஸ் மில்க். கடை பாருங்க எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு.
சுட சுட இருக்கு பாதாம் பால்.
சுட பாதாம் பால்.
வெளியே போலாம், வெளியே போலாம். கொதிக்குது மாமா.
ஆமாம்.
நம்ம காரை தந்தவங்க
லாக்
போன கார்
பயங்கர சூடு சுரம். சூடு கையில் பிடிக்க முடியல. சுட சுட பாதாம் பால்னு சொன்னாங்க. ஆனால் சூடான பாதாம் பாலுங்கிறது இதுதான்.
எத்தனை எத்தனை மணி ஆச்சு இப்போ?
கரெக்டாக மணி பன்னெண்டு.
பன்னெண்டு மணி. பார்த்துங்க எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? அதான் மதுரை.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு இவ்வளோ கூட்டம் அந்த கடைக்கு. ரோஸ் மில்க்கு, பாதாம் பால், அது இதுன்னு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க பாருங்க.
ஐஸ் நிறையா இருக்கும்.
இதான் அந்த லிஸ்ட்லாம் இருக்குது. நிறைய நல்லா அன்டைம் எப்போ வேணாலும் கிடைக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்கள் எப்போ வந்தாலும் மதுரையில்.
எப்படி தூங்குவீங்க? என் வீட்டிலலாம் தூங்கிருச்சு. ரெண்டு பேரும் மைய தூங்குறனால அவனும் தூங்கிட்டான்.
போலா போலான்னு சொன்னது அவ, ஆனா அவ தூங்கிட்டா, நாங்க குடிச்சிட்டு இருக்கிறோம்.
இது ரெண்டும் தூங்கிருச்சு. இதை அடிச்சு எழுப்புனா அதை எந்திரா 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 சொன்னா எந்திரிக்கல. யோசிச்சு நல்லா நாலு அடி.
வந்து முழிக்க முடியலடா அப்பா.
ஆ
வந்து முழிக்க முடியல.
ஏன்
ஏன்
அந்த
அப்ப பின்னாடி ஏசி இருக்காது, நீ போய் சீட்டில நான் சாஞ்சிருக்க.
தலைவாணி தலைவாணி தலையை
எந்திரிக்கவே மாட்டேன்ட்டான். எழுப்ப எழுப்ப.
வேறு போயிருந்தாக்கா
சிஎஸ் பண்ணிக்கலாமா?
நல்ல வேலைடா.
அதுக்கு ஒருக்கா திரும்பி பார்க்கணும்.
ஏ வா எருமை, சிஎஸ்
நான் அதே போட்டாச்சு.
ஏ நல்லா பீரு சரக்கா இருந்தா நல்லா இருக்கும்.
சிஎஸ்
நமக்கு அந்த பழக்கம் இல்லை,
ஆ
அந்த பழக்கம் இல்லை. நானே
ஏ புறப்போதா?
ஆமா, அவ எப்பவுமே அந்த ரோஸ் மில்க் தான் குடிப்பேன். ரோஸ் மில்க் ஒரு நல்லா இருக்கும். ரோஸ் மில்க்
ஏ
அது ஊத்தமாக டேஸ்ட் பார்க்க.
எப்படி சரக்கு அடிக்கிறனாட்டு உட்காந்து அடிக்கிறோம்.
பையன் எழுப்பு தான். இது வண்டி
கிளம்பிட்டோம். ரெண்டு நாள் ரெண்டு நாள் எப்படி போச்சுனே தெரில.
போச்சுனே தெரியல.
இன்னும் ரெண்டு
இப்ப நாங்க இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு எங்க வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. டை ரொம்ப இதா இருக்கும்.
இதாக இருக்கும்.
சிண்டே காலேஜ் போயிருவேன், கருப்பு இந்த கிளம்பிட்டேன் வண்டியை, இவங்களும் கிளம்பிட்டான். நீ ரெண்டு நாளைக்கு நானும் யோசிச்சு மூஞ்ச மூஞ்ச பார்த்துக்கிட்டு வீட்டை கூட்டிக்கிட்டு பெருக்கிக்கிட்டு தான் இருக்க போறேன். அவர்
இன்னும் ரெண்டு நாள் இருக்கலான்னு தான் தோணுது. ஆனால்
அவர் சும்மா சொல்றாரு. அவர் அவர் தான் இப்ப கிளம்புறாரு. இவங்க ஒன்றும் கிளம்பல, அவங்க தான் கிளம்புறாரு.
இல்லை இல்லை
ஏதோ லைனுக்கு போகணுன்னு இருக்கிறாரு. சரி போயிட்டு வரட்டும், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
கொஞ்சம் இன்னொரு நாள் வரலாம் அப்படின்ட்டு தான் சரி கிளம்பிட்டோம். பாய் ராம்.
பாய்.
யோகா தூங்கிட்டு இருக்கு, என்னால் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
அவங்க தூங்குறா.
நேத்தெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஃபன் பண்ணிட்டு லேட் ஆயிடுச்சு தூங்குறதுக்கு, அதனால அவ தூங்குறா. நாங்க அப்படியே அப்படியே கிளம்பி நம்ம மூணூர் போக போறோம். பாய்.
பாய் பாய்.
போட்டு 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 பின்னாடி வண்டி வருது.
இல்ல ஏதோ சாமி ஆ அதை ஆஃப் பண்ணு.
எனக்கு ஜூம்
பேக் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
குழந்தை பீ தான் நல்லா இருக்கும். குழந்தை பீ தான் நல்லா இருக்காது.